ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா நம்ம சந்திரா டீம் வந்து எப்படியாச்சும் கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக நம்ம கார்த்தியோட அம்மாவை தூக்கி வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நம்ம கார்த்தி வந்து மாசா அபிராமியை காப்பாற்றிட்டு ஒரு வழியாக மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ நம்ம ரேவதி வந்து அடிக்கடி ஆசிரமத்தில் போய் தீபா என்கிற குழந்தைய பார்ப்பாங்க இல்லையா, அவளுக்கும் இந்த ரேவதிக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது. அதனால குழந்தை தீபாவை வந்து தூக்கிட்டு வந்தோன்னா இந்த ரேவதிக்கும் குழந்தைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சந்தேகப்பட்டு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நின்று போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஆசிரமத்தில் போய் குழந்தைய வந்து தூக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா கார்த்தி வந்து நேராக ரேவதி கழுத்தில் தாலி கட்டலான்னு எடுக்கும்போது குழந்தை தீபா ஓடி வந்து அம்மா அப்படின்னு வரும்போது எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகிறாங்க. ரேவதி ஓடி வந்து கட்டி பிடிச்சி கொஞ்சினதும் உடனே சாமுண்டீஸ்வரி அம்மா இந்த குழந்தை யாரு அப்படின்னு கேட்குற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன மாதிரிக்கெல்லாம் இந்த கதைக்களத்தை கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படியோ Karthik வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டிடுவாங்க. ஸோ சாமுண்டீஸ்வரி இப்படி ரேவதி கிட்ட இந்த குழந்தை யாரு அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக ரேவதி வந்து சொல்லுவாங்க என்னன்னா, எப்படியோ இது நம்ம ரேவதியோட குழந்தையா இருக்காதுங்க, யாரோ ஒருத்தங்களோட அனாதை குழந்தைய தான் ரேவதி தன்னோட குழந்தையா ஆசிரமத்தில் வளர்த்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ இப்படி அனாதையா கிடந்த குழந்தைய நான் போய் ஆசிரமத்தில் சேர்த்தேம்மா, குழந்தையும் தான் நான் தான் அதோட அம்மா அப்படின்னு ஆணித்தரமாக நான் பிடிச்சு அதனால தான் என்னை வாய்க்கு வார்த்தை அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு. எனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா தீபாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு தான் இருந்தேன் அப்படின்னும் போது உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியும் சரி ரேவதி, நீ எல்லா விஷயமும் நல்ல மனப்பான்மையோட தான் செஞ்சிருக்க, சரி கண்டிப்பா கல்யாணம் முடிச்சதும் தாராளமா குழந்தைய நீ நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வரலாம் அப்படின்னதும் ரேவதியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கார்த்திக்கும் வேற வழி இல்லாம ரேவதி கழுத்துலையும் வந்து நல்லபடியா தாலி கட்டி முடிச்சிருவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த குழந்தை வந்து தீபா தீபான்னு தான் ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் கண்டிப்பா இப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து கொண்டு வருவாங்க. நம்ம தீபா இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் காலமா வந்து காணாம போனாங்க, கண்டிப்பா இது வந்து தீபாவோட குழந்தையா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு கதைக்களத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா இப்போ குழந்தையோட பேரும் வந்து தீபா தாங்க. இப்போ இந்த சின்ன ஒரு குழந்தை நம்ம ரேவதியோட கைக்கு எப்படி வந்துச்சு? கண்டிப்பா டைரக்டர் வந்து இப்படியும் கதைக்களத்தை கொண்டு போகலாம். நமக்கு கொஞ்ச நாட்களாக தான் தீபாவை வந்து காணாம போனாங்கங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ இப்படி ஒரு கதைக்களம் வரும்போதோ கண்டிப்பாக தீபா வந்து பல வருஷக்கணக்காக, அதாவது ஒரு வருஷக்கணக்காக வந்து காணாமல் போன மாதிரி கொண்டு போயிருப்பாங்க.
ஸோ அந்த டைமில் தான் நம்ம தீபா வந்து ஆசிரமத்தில் தங்கி இருந்தாங்க இல்லையா, அங்கே தான் தீபாவும் வந்து கன்சீவ் ஆகி ஸோ அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கலாம். இந்த குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து திருடப்பட்டு நம்ம தீபாவோட குழந்தைய திருடி வேற ஒரு ஆசிரமத்தில் விட்டுருக்கலாம். இந்த விஷயம் தீபாவுக்கு தெரிஞ்சால் மன வருத்தப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபா வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா தான் அந்த டைமில் வந்து காணப்பட்டிருப்பாங்க. ஸோ மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அவங்க குழந்தையும் வேற காணாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் தீபா வந்து இன்னும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு தீபாவை பாதுகாத்தவங்க தீபாவுக்கும் சுயநினைவு வந்து அவங்க கிட்ட உண்மையை சொல்லாமல் விட்டுருக்கலாம். அதே போல் தீபா காண வந்ததையே இவங்க குடும்பம் தாங்கிக்க முடியாமல் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தீபாவுக்கு ஒரு குழந்தை பிறந்து அதுவும் காணாம போயிட்டுன்னு இவங்களோட குடும்பத்துக்கிட்ட சொன்னா அவங்களும் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தீபாவை பார்த்துக்கிட்ட அந்த சிஸ்டர்ஸும் இந்த ஒரு பக்கம் ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டாங்க இல்லையா, அவங்களும் மூடி மறைச்சிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தோம்னா அந்த குழந்தைய தான் ஆசிரமத்தில் விடுறதுக்காக போயிருப்பாங்க. ஸோ அந்த காண வந்து போன தீபாவோட குழந்தை தற்செயலாக நம்ம ரேவதி கண்ணில் பட்டிருக்கலாம். உடனே ரேவதியும் தன்னோட குழந்தைய எடுத்து நேராக ஆசிரமத்தில் வந்து கொண்டு விட்டுருக்கலாம். அவங்களோட செலவுலேயே வந்து பராமரித்து இவ்வளோ காலமாக வந்திருக்கலாங்க. ஏன்னா இப்போ குழந்தைக்கு கிட்டத்தட்ட 3 வயசு 4 வயசுங்கிற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. ஸோ நம்ம தீபா சேர்த்து 3 வருஷம் 4 வருஷத்துக்கு அப்புறமா தான் Karthik அவங்க தாத்தாவோட ஊருக்கு வர மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டு இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது தீபாவோட குழந்தையா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவோட குழந்தையை தான் ரேவதி வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ தீபாவோட ஞாபகார்த்தமாக அந்த குழந்தைக்கு தீபாங்கிற பேரையும் வச்சிருக்கலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.